வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
தில்லேல தில்லேல இன்னுங்க பெண்களா தித்தி பூசக்கார நான் தாரே. ஏ பாபா படந்தத பாருங்கம்மா, பாபா பக்தி படந்தத பாருங்கம்மா.
எடுத்து பாரு, கையில எடுத்து பாரு. என்ன நெல், அந்த நெல்லோட ரகம், அந்த நெல்லோட சைஸ் எப்படி இருக்கு, அதோட கலர் எப்படி இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாமே நெல்லு தான்.
ரெண்டு பேர் இல்லைங்கப்பா, மூணாவது.
யார்கிட்ட போட்டா அந்த இதில் நம்ம யார் யார் வந்திருக்காங்கன்னு செக் பண்ணணும்.
இல்லை, உள்ள போயிடலாம். அப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க. ஓகே. இந்த முன்னாடி உள்ள வரிசைக்கு நேரா வைங்க, அந்த கைத்தா ஒட்டி வைங்க.
நல்லா உள்ள வச்சு நல்லா அமுக்கி விடலாம். உள்ள வச்சு நல்லா அமுக்கி விடுங்க.
வச்சாச்சா? எங்க பாதி கேப்பா காண.
அடுத்த பிள்ளைங்களை வர சொல்லுங்க சார்.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் கொண்டாடுவோம் அன்னை முத்து மாரி.
அந்த அண்ணன் பாருங்க, ஒரு ஆள் எவ்வளவு தூரம் நட்டுருக்காங்கன்ட்டு.
வேற பாட்டு பாடுங்க, ஏதாச்சும் வயக்காடு சம்பந்தமா பாடுங்க. ஒவ்வொரு ஆள் இப்படியே இந்த அதுல இருந்து நின்னுவாங்க. ஒவ்வொரு ஆள் இடையில அந்த பாப்பாவுக்கு நடுவில் தள்ளி தள்ளி நிக்க சொல்லிங்க. யார் பாடுறீங்களோ அவங்க மட்டும் பக்கத்துல வந்து நின்னுங்க. அப்படி.
இதோ உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவள் பெற்றாறு என்ற அகத்தில் நினையாது. உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு, தடையின்றி என் நாவில் வருமாறு. தாயே நீ என்னாலும் பரிமாறு. பிறகு மற்றாறு போல் இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. வண்டி பயணம் செய்த சூழலில் கப்பலில் கண்டி பயணம் மேற்கொண்டவர் துளசி அம்மாள். அரவணைக்க ஆள் இல்லாமல் தமிழினம் தத்தளித்து கிடக்கிறது இலங்கை மண்ணில் இன்று. இலங்கையில் தேயிலை தோட்டத்தில் கூலி குறைவாக கொடுத்ததற்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தைரியமாக தட்டி கேட்டார் துளசி அம்மாள். வியந்து பாராட்டினார் வெள்ளைக்கார அதிகாரி. இப்படி சிறப்பு வாய்ந்த துளசி அம்மாள் உணவு இல்லத்திற்கு வருகை தந்துள்ள மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் விண்வெளி விஞ்ஞானி டாக்டர் ச. பாண்டியன் அறிவியல் மையம் ஆதரவோடு தஞ்சாவூர் விதையால் ஆயுதம் செய் விவசாய மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு முன்னெடுக்கும் மாணவ மாணவிகள் பங்கேற்கும் நான்காம் ஆண்டு மாணவர்கள் நடவு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஏன்னா இதை விட்டுட்டோம்னா நம்ம வந்து நுகர்வு கலாச்சாரத்திலே வேறு பொருட்களை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த என்னென்னமோ பாக்கெட்டில் வைக்கிறது பேரெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வாங்குறதில்லை. அந்த அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து குழந்தைகளுடைய உடல்நலத்தை கெடுக்கிறீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகை கிட்டத்தட்ட.
நம்மாழ்வார் இயக்கம், அறிவொளி இயக்கம், விதையால் ஆயுதம் செய், இந்த அனைத்தும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற போது மாணவர்கள் அறிவொளி இயக்கத்தின் சார்பாகவும் மாணவரும் மாணவிகள் ஆகியோர்கள் கலந்து கொள்வது இந்த இந்தியாவிற்கே ஒரு எடுத்துக்காட்டான செயலாக இருக்கிறது. ஏனென்றால் நேற்று கூட வானம் மழை பெய்த போது காற்றும் மழையும் ஒன்றாக தான் வருகிறது. இதற்கு காரணம் என்ற என்ன என்றால் சுற்றுச்சூழல் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது.
நான் கெமிஸ்ட்ரியில் ஆரம்பித்தேன், அப்புறமா ஃபிசிக்ஸுக்கு போனேன். இப்போது நான் லாஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக இதில் இருக்கேன், என்ஜினியரிங்கில் இருக்கேன். Engineering and electrical engineering and mechanical engineering. So you can ஸ்விட்ச் from one to the other. So என்னுடைய இது என்னென்னா, it's a very big journey. Started in தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணி பாம்பேயில் பிஹெச்டி பண்ணிவிட்டு இப்போது முப்பத்தி ஏழு ஆண்டாக அமெரிக்காவில் இருக்கேன். அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் இருக்கேன். இப்போது இருபத்தாறு இருபத்தஞ்சி ஆண்டாக அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது இங்கே கலிஃபோர்னியா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டேட் பேர் அரிசோனா ஸ்டேட். அதில் லார்ஜஸ்ட் ஸ்கூல் கொஞ்சம் நிற்கணுமா? சரி. The largest university in the whole United States is.
இந்த விதையால் ஆயுதம் செய்வோம் அமைப்பினுடைய மிக முக்கிய உறுப்பினரான தருண் திராவிடன் அவர்கள் எங்களது வழிகாட்டுதலின் பேரில் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்திலே வேளாண் அறிவியல் படிக்க உள்ளார். அவர் படிக்கும் பொழுதே அவர் ஒரு மாணவர் தொழில் முனைவோராக உருவெடுக்க உள்ளார். அவர் படிக்கும் பொழுதே பெரம்பலூரிலே மிக அதிகமாக வெங்காயம் விளைகிறது. அந்த வெங்காயத்தை மதிப்பு கூட்டி அதை ஏற்றுமதி செய்வதற்கான அவருக்கு வழிகாட்டுதலை எங்கள் கலாம் மாணவர் சக்தி இயக்கம் வழங்க முன்வந்துள்ளது. அதன் மூலமாக அந்த மாணவர் அவருடைய பெற்றோர்களுக்கு அவருடைய பெற்றோர்களை சார்ந்திராமல் அவருடைய கல்வி தேவையை, அவர்களுடைய படிப்பிற்கான செலவுகளை அவரே ஏற்றுக்கொள்வார்.
அது மட்டுமல்ல, நான் தனிப்பட்ட முறையிலே கிராமப்புறத்திலே தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, எங்களை போன்ற கொஞ்சம் எங்க ஏஜ் குரூப்ல பார்த்திருப்பாங்க, இரண்டு மாடு பூட்டி ஓட்டப்படும் கல் செக்கு எண்ணெய், அது இப்பெல்லாம் இல்லை. தமிழகம் முழுவதும் இருமேழி இருமேழி கல் மர செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர் சங்கம் என்ற அமைப்பை நம்மாழ்வார் வணிக வேளாண் குழுமத்தின் சார்பாக நாங்கள் துவக்க உள்ளோம் என்ற செய்தியை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நிகழ்வு உண்டு. பறவைகள் கூடு திரும்புதல் என்று சொல்லுவார்கள். பறவைகள் எங்கு சென்றாலும் அது எங்கே தன்னுடைய காலை நேரத்தை துவங்கியதோ அங்கே வந்து மாலையில் இருப்பை இருத்திக் கொள்வதுதான் இயற்கைக்கும் அதுக்குமான வாழ்வியல் அழகு. அதை போல இந்த வயலும் வாழ்வும் என்கின்ற சமூக கட்டமைப்பில் வாழ்ந்த கிராமப்புறத்தை சார்ந்த நாங்களும் நீங்களுமாக இந்த வையகத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள். அதனால்தான் மகாத்மா காந்தி சொன்னார், இந்த உலகம் கிராமத்தில் அடங்கியிருக்கிறது. கிராம பொருளாதாரம் என்பது சுயசார்பு பொருளாதாரம். யாரையும் நம்பியிருப்பவர்கள் கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் அல்ல. ஆனால் இன்றைய சூழல் வயல்வெளியை விட்டு நாமெல்லாம் வெளியேறினால்தான் வாழ்க்கையினுடைய அழகும் அர்த்தமும் இருப்பதாக பள்ளிக்கல்வியை தொடங்கிய நாம், பள்ளிக்கல்வி என்பது வேலை தேடுவதாக இருக்கக்கூடாது, வேலையை உற்பத்தி செய்யக்கூடியவர்களாக, ஆண்டர்பனர் அப்படி சொல்லுவாங்க. நான் எனக்கு முன்பாக இப்பொழுது பேசிய அந்த சகோதரர் சொன்னார், நீங்கள் எல்லாம் வேலை தேடுபவர்களாக இல்லாத வேலை கொடுப்பவர்களாக இருங்கள் என்று.
இந்நிறுவனத்தில் பெண்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் உடல் ஊனமுற்றவர்களுக்காக நாங்கள் நிறைய பயிற்சிகளையும் அமைப்புகளையும் உருவாக்குகிறோம். அதில் தனி நபர் இல்லாமல் கூட்டாக செயல்பட ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறோம். அருகாமையில் உள்ள ஆழி வாய்க்காலில் ஒரு முப்பத்தி ரெண்டு பேர்களை ஒருங்கிணைத்து ஒரு சோப்பு உற்பத்தி மையத்தை உருவாக்கியிருக்கிறோம். அது சிறந்த முறையில் செயலாற்றி வருகிறது. பெண்களை முனைவோராக உருவாக்க அவர்களுக்கு காட்டுத்தோட்டம் வேளாண்மை நிறுவனத்துடன் இணைந்து டிராக்டர் கற்றுக்கொள்ள பயிற்சியை கொடுத்து வந்திருக்கிறோம். அவர்களும் டிராக்டர் வாடகைக்கு எடுத்து பயிற்சிகளை செய்து வருகிறார்கள்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர்.
அன்புடைய என்பும் உரிய பிறர்க்கு. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் மகிழலாம். யார் ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய அந்த முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வு ஒரு உயிர் காக்கும் நிகழ்வு. விவசாயம் என்பது ஒரு உயிர் காக்கும் நிகழ்வு. விவசாயத்தை முன்னெடுப்பவர்கள் அனைவரும் காவல் தெய்வம், இந்த மண்ணை காக்கும் காவல் தெய்வம். எல்லாரும், அதாவது சுழன்றும் ஏர் பின்னது உலகம். நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வாங்க, கடைசியில நீங்க கவிஞர் வைரமுத்து சொன்ன மாதிரி நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது என்ற அந்த ஒரு உன்னதமான காவல் தெய்வமாக இருப்பவர்கள் தான் நம் மண்ணை சார்ந்த இந்த உலகத்தில் விவசாயிகள் என்பதில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும்.
வேண்டும், சமைக்க வேண்டும் என்று நீங்கள் தயவு செய்து உங்கள் பெற்றோர்களுக்கு போய் சொல்லுங்க. அதாவது வந்து இன்னைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கட்டும், நகரத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்பு பேசிய சகோதரர் சொன்னது மாதிரி பை அரிசி, அதாவது வந்து அழகா செம்பருத்தி, ரெட்டை மான், டபுள் டீர், இது போன்ற ஹெச்டிஓ, இது மாதிரி அழகிய பெயர்களில் வரக்கூடிய என்னவென்று தெரியாத ரகத்தில் வரக்கூடிய அரிசிகளை சாப்பிட்டு உண்பதை விட பாரம்பரிய நெல் ரகங்களை விவசாயிகளிடத்தில் நேரடியாக சென்று வாங்கி அதை நம் வீட்டில் சமைக்க வேண்டும் என்று மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உங்கள் பெற்றோரிடத்தில் கட்டளையிடுங்கள். நீங்கள் சொன்னால் உங்கள் பெற்றோர்கள் கேட்பார்கள். அந்த அரிசியை நீங்கள் சமைச்சு சாப்பிடும் பொழுது உங்களின் நினைவு புத்தி கூர்மை அதிகரிக்கும், உங்கள் நினைவாற்றல் அதிகரிக்கும். சமுதாயத்தில் நீங்கள் ஒரு சிறந்த மாணவர்களாக விளங்குவீர்கள். நீங்கள் படிக்கக்கூடிய பாடத்தை நினைவில் ஏற்றி எழுதுகின்ற பரீட்சையிலே முழுவதும் வெற்றியடைவதற்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் மிகவும் உறுதியாக இருக்கும்.
பேராளர்களாக இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை செல்வங்களாக இருக்கக்கூடிய பெரியோர்களே, ஆன்றோர்களே, அதை போலவே காலையில் எட்டரை மணியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஊர்வலம், அந்த ஊர்வலத்தை தொடர்ந்து ஒரு அங்கே நம்ம போய் நிறைய நாற்றுக்களை நட்டோம். ஒவ்வொன்றிலும் நமது குழந்தைகள் காட்டிய அந்த உற்சாகம் இந்த நிமிடம் வரை, இந்த நொடி வரை குறையவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உற்சாகமிக்க எழுச்சிமிக்க மாணவ செல்வங்களை, அந்த மாணவ செல்வங்களை எல்லாம் மிகச்சிறப்பான முறையிலே இங்கே வளர்த்து உருவாக்கி அவர்களுக்கு சிறந்த அறிவுரைகளை, கருத்துக்களை வழங்கியிருக்கக்கூடிய வழிகாட்டிய ஆசிரியர்களாக, அவருடைய மிகப்பெரிய மென்டார்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மிக சிறந்த வல்லுநர்களாக, நிபுணர்களாக வருகை தந்திருக்கக்கூடியவர்களே, இன்னும் சொல்வதென்றால் நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே நம்முடைய மண்ணிலிருந்து இந்த இந்த மண்ணிலிருந்து அமெரிக்காவிலே சென்று இன்னைக்கு ஆய்வுகளை மேற்கொண்டு எப்படி இன்னைக்கு புதுப்பிக்கவல்ல எரிசக்தியை நாம் வந்து பயன்படுத்த முடியும் என்பதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய அறிஞர் அவர்களே, இந்த மண்ணிலே தோன்றி இந்த மண்ணிலே பிறந்து குந்தவை இளவரசிகளாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பலருக்கும் மொழியை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த கலை இலக்கியத்தை கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கான அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சி கொண்டிருக்கக்கூடிய எங்களது அருமை பேராசிரியர்கள் டாக்டர் இந்திரா காந்தி, டாக்டர் அமுதா அவர்களே, நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களாக மாவட்ட தலைவர் நம்முடைய அவர் நம்முடைய நாராயணசாமி ஐயா அவர்கள் மிகச்சிறந்த உரையை நிகழ்த்தினார்கள். மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர். ஏனென்று சொன்னால் நேற்று கூட நான் ஒரு ஆய்வு கட்டுரையை அனுப்பியிருந்தேன். அமெரிக்க நாட்டிலிருந்து பேசிய ஒரு விஞ்ஞானி என்னிடம் சொன்னார், நீங்கள் வந்து இரண்டுக்கும் பேலன்ஸ்டாக எழுதியிருக்கிறீங்க, அங்கக விவசாயத்திற்கும் அதே போல நவீன விவசாயத்திற்கும் இடைப்பட்டு நீங்கள் முழுக்க முழுக்க நவீன விவசாயம் ஒன்றுதான் எதிர்காலம் என்று அவர் வலியுறுத்துகிற போது நான் சொன்னேன், நிச்சயமாக நீங்கள் வர வேண்டிய இடம் கருப்பட்டிப்பட்டி, நீங்கள் சந்திக்க வேண்டிய மாணவர்கள் எங்களுடைய குழந்தைகள் என்று சொன்னேன். அதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய குழந்தைகள் இன்னைக்கு இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது நிச்சயமாக பெருமையாக இருக்கிறது. நம்முடைய மாணவ செல்வங்களை காலையிலிருந்து பார்க்கிறேன். உண்மையிலேயே அவர்கள் வெறும் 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 நாற்றை மட்டும், அந்த நாற்று இழைகளை மட்டும் அவர்கள் நடையில்லை, மாறாக அவர்கள் நம்பிக்கை நட்டிருக்கிறார்கள், அவருடைய எதிர்காலத்தை நட்டிருக்கிறார்கள், அவருடைய உற்சாகத்தை அவர்கள் நட்டிருக்கிறார்கள், அவருடைய ஆற்றலை அவர்கள் நட்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிற்கு ஒரு விளைச்சலை, வருவாயை, மகசூலை வழங்கும். அந்த மகசூல் என்பதுதான் அம்மா அவர்கள் குறிப்பிட்டதை போல வரக்கூடிய காலங்களிலே உலகிற்கே உணவளிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பங்கா பங்களிப்பை செய்யும். உண்மையிலே விவசாயம் இல்லாமல், இந்த மண்ணின் வளம் பெறாமல், இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படாமல் யாரும் எங்கும் வாழ முடியாது. நாம் சொல்லுவோம் அடிக்கடி, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நிறைய ஆய்வுகளை மேற்கொண்ட ஆசிரியர் பெருமக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் மேற்கொண்டிருக்கிற ஆய்வுகள் மிக உன்னதமான ஆய்வுகள். ஒவ்வொன்றை பற்றியும் நிறைய சொல்ல வேண்டும். அந்த ஆய்வுகளை எல்லாம் கூட நாம் வரக்கூடிய புத்தக கண்காட்சியில தஞ்சையிலே படைப்பாக அங்கே அமைக்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆய்வுகள் இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி அந்த ஆய்வுகள் முழுமையும் இங்கே நான் விளக்கிட விரும்பவில்லை. இருந்தாலும் அந்த ஆய்வுகள் முழுக்க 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 நம்முடைய சமூகத்தை, வேளாண்மையை, இயற்கை வளங்களை, மனித ஆற்றலை மேம்படுத்துவதற்கான ஆய்வுகளை.
இவர்கள் இந்த மண் மீதும் மனிதர்கள் மீதும் கொண்ட அக்கறையினால் இயற்கை விவசாயத்தை நம்பி களமிறங்கி அவமானங்களை புறக்கணித்து தோல்விகளை விழுங்கி நிமிர்ந்து நின்று போராடி பசுமையை மீட்டெடுத்து வென்ற எளிய வலித வலிய மனிதர்கள் தாம் இவர்கள். தாம் இயங்கும் சமூகத்தையும் இயற்கை விவசாயத்தின் வழியில் கை தூக்கிவிட்ட உழத்தி காயத்ரி வினோத் அவர்களுக்கு வயக்காட்டு போராளி விருது வழங்குவதில் விதையால் ஆயுதம் செய் விவசாய மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு பெருமை கொள்கிறது.
அறிஞர் ஐயா நம்மாழ்வாரின் நேரடி மாணவர் பசுமை வெட்பிங் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு நம்மாழ்வாரிடம் கற்றுக்கொண்டவற்றை உழவர்களிடம் கொண்டு சேர்ப்பதில் மிக முக்கிய பங்கு பங்கு வகிக்கிறார். பாரம்பரிய நெல் ரகங்களை பரவலாக்கம் செய்வது, அது குறித்து வயல் விழா, நடவு விழா நடத்துவது இவருடைய பணிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர் நடத்தும் பசுமை சாரல் வலையொலி மூலம் கடைக்கோடியில் இருக்கின்ற இயற்கை உழவர்களை கூட கண்டறிந்து வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதில் இவரது ப- பங்களிப்பு அளப்பரியது.
சிரிக்கலாம், சிரிங்க. சரிங்க பாருங்க.
இந்த மாணவன் உடல் ஊனமுற்ற டிசபிள்டு சைல்டு எவ்வாறு வந்து எந்தவித யாருடைய உதவியும் செய்ய மாணவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பு எவ்வாறு செய்வது என்று கண்டுபிடித்துள்ளான்.
சரிங்க இங்கே.
இவன் இந்த மாணவனுடைய பெயர் வந்து தினகரன் பத்திரிகையில மாநில அளவுல தேர்ந்தெடுத்து அதற்கான ரூபாய் ஐயாயிரம் பரிசு வழங்கினார்கள். அப்ப அனைத்து பத்திரிகைகளிலும் பெயர் வந்துருச்சு. இந்த மாணவனும் போபால் செல்கிறான். இவனும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அனைவரும் சேர்ந்து கரகோஷம் கேட்டுக்கிறோம்.
சார் அப்படியே கொஞ்சம் ஒன்றா நில்லுங்க. சார் நீங்கள் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. சார் நீங்கள் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
நன்றி.
கேமரா பாருங்க.
மாணவர் மாணவிகள் பங்கேற்கும் நான்காம் ஆண்டு மாணவர்கள் நல விழா.
அதை ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க.